ಒಂದೂವರೆ वो निकाल उधर रख सेंटर
ಇದು ಉದ್ದಾರ ಏನು ಮೀನು ಅದು?
ಇಲ್ಲ.
ಇಲ್ಲ, ಅದೆಷ್ಟು ಕೆ ಜಿ?
ನಾನು ಇದು ಚೆನ್ನಾಗಿರ್ತದೆ, ಮುಳ್ಳು ಬರಲ್ಲ.
ಇದು ಮುಳ್ಳು ಬರಲ್ವಾ? ಏನು ಮೀನು?
ಕಲ್ಲೂರು ಅಂತಾರೆ.
ಕಲ್ಲೂರು.
பதினாலு லட்சம் ஆறாயிரம். இப்போ அவங்களுக்கு என்னன்னா அந்த லீஸ் காசு வாங்கினா வட்டி காசு கொடுக்குற மாதிரி, அது இந்த அட்வான்ஸ் இதுன்னு வாங்கினா ஒரு வாடிக்கை இந்த மாதிரி ஆறாம் விஷயம். அது கொஞ்சம் பீப்புள்
ಹಾಂ.
निकाल.
ஆயிரம் ஆயிரம் ரூபாய்
ಅವ್ರಿಗೇನು ದುಡ್ಡು ಬೇಕಷ್ಟೇ, ಯಾರ ಮನೆಯಾಗ ಹೋಗ್ಲಿ.
வட்டி கணக்கை எடுத்துட்டு அந்த கணக்கு வேண்டாம். ஒரு ஐநூறு ரூபாவோ நூறு ரூபாவோ வாங்கிக்கோங்க கையில ஒரு சொன்னது அவங்க சொன்னதே போதும். இவங்க லட்சத்துக்கு ஆயிரம் ரூபாய் ஆகும், லட்சத்துக்கு ஐநூறு ரூபாய்.
வாங்குறாங்க பெங்களூர்ல.
இப்போ இங்க ஒரு வீடு பார்த்தேன், எங்க நம்ம சண்முகா ஹோட்டல்.
ಬರ್ತಾರೆ.
இது வந்து உழுவ மீனுன்னு சொல்லுவாங்க. முள் வந்து கம்மியாக தான் இருக்கும், நீட்டாக இருக்கும், நல்லா பாம்பு போலவே இருக்கும். இந்த மீன் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒரு மூணு கேஜி வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து மத்தி மீன் ஒரு கேஜி வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம அதை வந்து க்ளீனாக கழுவி இருக்கோம். நல்லா பளிச்சுன்னு உப்பு போட்டு மஞ்சள் போட்டு ஃபஸ்ட் கிளாஸாக கழுவி இருக்கோம். அப்புறம் நல்லா சுத்தம் பண்ணியிருக்கோம். சுத்தம் பண்ணுறது தான் மெயின் விஷயம். இதே போல் இந்த மீனையும் வந்து சுத்தம் பண்ணிட்டு இந்த உள் சென்டர் லைட்டாக ஒரு கருப்பு கலரில் வரும், அதெல்லாம் எடுத்தாச்சு பாருங்க. இது போல் இடத்துலையும் ஒரு பீஸ் நின்று போச்சு பாருங்கள். இதுபோல் சுத்தமாக எடுத்து நல்லா க்ளீனாக கழுவிருக்கோம். கழுந்து வரும் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஃபிஷ் கபாப் தான் போட போகிறோம். இதை வந்து அப்படியே க்ளீனாக மசாலா போட்டுடலாம். இப்போது இதில் எண்ணெய் வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கோம். வீட்டு மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், மஞ்சள்தூள் கால் டீஸ்பூன், உப்பு ரெண்டு டீஸ்பூன், வந்து கரம் மசாலா ரெண்டு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். காஷ்மீர் சில்லி கலருக்காக ஒரு டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், மல்லி ரெண்டு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கோம். இஞ்சி விழுது ரெண்டு டீஸ்பூன், இஞ்சி விழுது ரெண்டு டீஸ்பூன், பூண்டு விழுது ரெண்டு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். ஒரு மு ரெண்டு முட்டை எடுத்துருக்கோம். வந்து முட்டை டபுள் ஒரு இருக்காங்க, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு தெரியல. உண்மையில் டபுள் கரு முட்டை தான். ஒரு முட்டையில் ரெண்டு வந்திருக்கு, இன்னொரு ரெண்டு வந்துருங்க. ரெண்டு முட்டையில் நாலு கரு வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வீட்டு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி விழுது ரெண்டு டீஸ்பூன், பூண்டு விழுது ரெண்டு டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லி ஒரு டீஸ்பூன், காஷ்மீர் சில்லி கலருக்காக, கரம் மசாலா ஒரு பத்து ரூபா ஒரு பாக்கெட் ஆச்சி இது எடுத்துருக்கோம். இப்போது கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சேர்த்துடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு நாலு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். இது குறைஞ்சது வந்து நாலு கேஜி மீன் இல்லைங்களா, அதனால் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கோம். இப்போ ஒன்றா கலந்துடலாம். எலுமிச்சை பழம் போட வேண்டியது இருக்கும். எலுமிச்சை பழம் சாறு ரெண்டு பழம் எடுத்துருக்கோம். இதெல்லாம் போட்டு நல்லா கலந்துடலாம். மசாலா நல்லா கலந்தாச்சு. உப் காரம் புளிப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் பத்தலை, கொஞ்சம் போட்டுடலாம். உப்பு பத்தலை, போட்டு நல்லா கலந்துட்டு தண்ணி இவ்வளோ தான் கட்டியாக இருக்கட்டும். தண்ணியாக தேவை, ஏன்னா மீனில் வந்து தண்ணி இருக்கும். தண்ணி இல்லை வடிகட்டி கழுவிட்டு வடிகட்டி இருக்கும். இருந்தாலும் அந்த ஈரப்பதம் இருக்கும். தண்ணி கட்டியாக இருந்ததுன்னா அந்த ஈரப்பதத்துக்கு வந்து சரியாயிடும். அதனால இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். மசாலா நல்லா கலந்தாச்சு, உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போது மீன் போட்டு கலந்துடலாம். இப்போது இல்லை மத்தி மீன் போட்டு கலந்துடலாம். அதுக்கப்புறம் உளுவ மீன் கலந்துடலாம். ஓகேங்களா? பாருங்கள், அந்த மீன் மத்தி மீன் வந்து மசாலா போட்டு கலந்தாச்சு இருக்குது. இந்த மசாலாவுக்கு உளுவ மீன் போட்டு கலந்துடலாம். இப்போது இந்த மீனை போட்டு மசாலா கலந்துடலாம். ஓகேங்களா? உளுவ மீன் பாருங்கள், மசாலா க்ளீனாக கலந்துருக்கும். மசாலா வந்து கரெக்டாக பிடிச்சிருக்கு. ஓகேங்களா? இது நம்ம மசாலா இது வந்து இது வந்து ஒரு மூணு கிலோ, இது வந்து ஒரு கிலோ, மொத்தம் நாலு கிலோ. அதுக்கான மசாலா தான் கரெக்டாக போட்டிருக்கோம். அது இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து மத்தி மீன். இது இது மசாலா க்ளீனாக பிடிச்சிருக்கு. இதை ஃபஸ்ட்டு கலந்து எடுத்துட்டோம். இந்த மீன் வந்து வந்து முள்ளெல்லாம் இருக்காது. முள் இல்லாமல் நல்லா அருமையாக இருக்கும். நல்லா சுமூத்தான மீன், சீக்கிரம் வெந்துடும். சுமூத்தான மீன் சாப்பிட்றது ரஃப்பான மீன் கிடையாது. அவ்வளோ டேஸ்ட், அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த ஒரு கபாப் தான் போட போகிறோம், ஃபிஷ் கபாப் சூப்பர் டேஸ்ட்டில். ஓகேங்களா? இப்போ மசாலா கலந்து நம்ம கலந்த மஸ் போட்ட மசாலா வந்து இந்த ரெண்டு மீனுக்கும் கரெக்டாக ஆகிடுச்சு. எக்ஸ்ட்ரா மசாலா மீறல, கம்மியாக ஆகலை, கரெக்டான முறையில் ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? இதுக்கு முட்டை போட்டு கலந்துருக்கோம். நீங்கள் முட்டை வேண்டான்னா நீங்கள் முட்டை தேடல, உங்கள் ஆப்ஷன் தான். ஓகேங்களா? இப்போது இது ஒரு கலந்து அரை மணி நேரம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணி ஒரு ஃபிஷ் கபாப் சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக போட்டு சாப்பிட போகிறோம் இப்போ. ஓகேங்களா? இந்த காஷ்மீர் சி சில்லி போட்டிருக்கோம். கலர் வந்து கரெக்டான முறையில் கலரு அருமையான கலரில் இருக்குது. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. அரை மணி நேரம் ஊறிருக்கு, போதுமானது. நீங்கள் வேணால் ஒரு மணி நேரம் கூட இருந்து கூட போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதை நீங்கள் அப்படியே எக்ஸ்ட்ரா இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட மறுநாள் கூட நீங்கள் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா அருமையாக டேஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க.
எடுத்துகிட்டு அப்படியே க்ளீனாக போட்டுடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றிருக்கு, எண்ணெய் காஞ்சிச்சு. அதாவது எண்ணெய் வந்து அதிகமாக வந்து அனலாக இருக்கக்கூடாது, காயாமல் இருக்கக்கூடாது. கம்மியாக இருக்கும்போது எண்ணெய் காயாத போது போட்டிங்கன்னா எண்ணெய் குடிச்சிடும். அதிகமாக காஞ்சதுக்கப்புறம் மீன் போட்டிங்கன்னா மிகவும் கருப்பு கருத்து போயிடும். அதனால் கரெக்டான முறையில் எண்ணெயை வந்து சூடு பண்ணிங்க பண்ணி போட்டுருங்க அப்படியே. ஓகேங்களா? ஒன்றுனா போட்டுடலாம். ஒன்றா க்ளீனாக போட்டுருங்க, சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இவ்வளோதாங்க, நல்லா வேகட்டும். அப்படி க்ளீனாக திருப்பி போட்டுருங்க. வேக வேக அப்படியே கரெக்டாக திருப்பி போட்டுருங்க. நல்லா திருப்பி நல்லா வேகட்டும். அப்படியே வேக வேக கரெக்டாக திருப்பி போட்டுருங்க. பாதி வெந்திருக்கு. கரெக்டாக திருப்பி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களாம் அதிகமாக கொடுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா முள் இல்லாமல் இருக்கும். சென்டர் ஒரு முள் தான். நம்ம பீஸாக எடுத்து கொடுத்தோம்னா குழந்தைங்களாம் சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். இல்லை முள் உள்ள மீன்லாம் கொடுத்தீங்கன்னா முள் குத்திக்கிறோம், பசங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இது வந்து முள் வந்து கம்மியாக இருக்கும். அது சாப்பிடும்போது பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே வந்து நீங்கள் எண்ணெயில் போடலாம் அப்படின்னா, எண்ணெயில் போட சாப்பிட மாட்டோம் அப்படின்னா ஒரு இட்லி பாத்திரம் வச்சு இட்லி சோறு மாதிரி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு மேலே இட்லி பாத்திரம் வச்சு அதுக்கு மேலே வச்சு நீங்கள் வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னாலும் சாப்பிட்லாம். ஏன்னா சிலருக்கு எண்ணெய் பிடிக்காது, எண்ணெய் ஒத்துக்காது, எண்ணெய் போட சாப்பிட சொல்லியிருப்பாங்க. அவங்களாம் என்ன பண்ணலாம்னா அந்த இட்லி பாத்திரம் வச்சு வேக வச்சு சாப்பிடலாம். சூப்பராக அருமையான டேஸ்ட்டில். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். ஒரு நல்ல மீன் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இந்த மீன் வந்து ரொம்ப ஸ்மூத்தான மீன். திருப்பி விடும்போது நம்ம உஷாராக பார்த்து திருப்பி போடணும், இல்லைன்னா மீன் உடஞ்சிடும். உடையாமல் க்ளீனாக மற்ற மீன் போல் ஸ்ட்ராங் கிடையாது, ரொம்ப ஸ்மூத் மீன். ஆனால் டேஸ்ட் அருமையாக இருக்கும். நம்ம களை வே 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 வெந்து வெந்திருக்கான களை கொடுக்கும்போது கூட மொல்லமாக பார்த்து திருப்பி விடணும். இல்லை அப்படின்னா மீன் உடஞ்சிரும். அதே போல் எல்லா மீனும் போட்டு எடுத்துடலாம். இந்த மீன் இருக்குது, போட்டு எடுத்துடலாம். அது க்ளீனாக திருப்பி போட்டுடலாம்.
இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா முருவலாக வராது, நல்லா வெந்திருக்கும், நல்லாயிருக்கும். இன்னும் முருவலாக வேணுமா இன்னும் கொஞ்சம் விடுங்க. இப்போ வந்து கரெக்டாக வெந்திருக்கு, கரெக்டாக இருக்குது, போதுமானது. உங்களுக்கு முருவலாக வேணும், மொறு மொறுன்னு வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டால் நீங்கள் நினச்ச மாதிரி முருவலாக வந்துடும். ஓகேங்களா? இந்த உருவ மீன் போட்டு எடுத்து வச்சுங்க. இப்போ வந்து மத்தி மீன் போட்டுடலாம். மத்தி மீன் போட்டுடலாம். நல்லா வேகட்டும். மத்தி மீன் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இந்த அளவு இருந்தால் போதுமாக இருக்கும். எடுத்துடலாம். இப்போ அப்படின்னு கொஞ்சம் போட்டுடலாம். இவ்வளோ தாங்க. இதை போட்டு எடுத்துடலாம் க்ளீனாக. அப்புறம் மத்தி மீன் இது கொஞ்சம் முருவலாக செஞ்சுருக்கோம். இது கொஞ்சம் முன்னாடி எடுத்துருக்கோம். வெந்திருக்கும், ஆனால் முருவலாக இருக்காது. இது நல்லா வெந்திருக்கும், முருவலாக இருக்கும், மொறு மொறுன்னு. ஓகேங்களா? மசாலா உதிராமல் சூப்பராக செய்திருக்கோம். நீங்களும் இதே போல் மத்தி மீன் உழுவு மீன் இருந்தால் இந்த பீஸ் செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு. ஓகேங்களா? முருவலாகவும் செய்யலாம், முருவல் இல்லாமலும் செய்யலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். பீஸ் இருந்தால் இதே போல் ம மசாலா அளவோடு நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், சாப்பிட்டு பார்த்துடலாம். முள்ளே இல்லைங்க, சூப்பராக கறி மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்குது. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. ஓகேங்களா? இதே போல் நீங்களே செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள விரும்பி சாப்பிடுவாங்க. முள் கம்மியாக இருந்தால் ரொம்ப அருமையாக இருக்குது மீன். ஓகேங்களா? மத்தி மீன் சாப்பிட்டு பார்த்துடலாம். இல்லை முள் அதிகமாக இருக்கும், இருந்தாலும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ரெண்டு மீனுமே மசாலா வந்து கரெக்டான முறையில் செஞ்சுருக்கோம். இதே போல் நீங்களே செஞ்சு பார்த்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் நீங்களே செய்யுங்க. Okay guys.